தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணாமலை ராஜினாமா அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அண்ணாமலை ராஜினாமா அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை, இவர் ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி ஆவார். இவர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். அண்ணாமலை அவர்கள் நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இவர் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு பாஜக வளர்ந்து வருவதாக தேசிய தலைமை கருதுகிறது. இந்த சூழ்நிலையில் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி ஏற்படாததால் தமிழகத்தில் பாஜக கூட்டணி தோல்வியடைந்தது, அதிமுகவும் தோல்வியடைந்தது. திமுகவை வீழ்த்துவதற்காக அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக விரும்புகிறது. அதற்காக அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டுகிறது. ஆனால் எடப்பாடி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லி வந்தார். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக அமித்ஷா அவர்களை சந்தித்தார். அமித்ஷா அவர்கள் எடப்பாடி சந்தி சந்திப்புக்கு பின்பாக தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வருகிற சட்டசபை தேர்தலில் ஆட்சியை பிடிக்கும் என்று கூறினார். அதே நேரத்தில் எடப்பாடி அவர்கள் தேர்தல் நேரத்தில் பாஜக கூட்டணி முடிவு செய்யப்படும் என்று அறிவித்தார். இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுவது உறுதியாகிவிட்டது போல் தெரிகிறது. இதற்கு பின்பாக அண்ணாமலை உடனடியாக டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டார். அண்ணாமலையுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. பின்பு செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைத்தால் தான் தலைவர் பதவியை ராஜினாமா செய்து விடுவதாக அண்ணாமலை அறிவித்துள்ளார். அதாவது பாரதிய ஜனதா கட்சி தனித்து நின்று தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கக்கூடாது என்று அண்ணாமலை விரும்புகிறார். அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைத்தால் தான் தலைவர் பதவியிலிருந்தே ராஜினாமா செய்து விடுவதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதில் மாற்று கருத்து ஏதுமில்லை என்று தெளிவாக தெரிவித்து விட்டார். ஆகவே அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் அண்ணாமலை ராஜினாமா செய்வது உறுதியாகிவிட்டது. அந்த தலைவர் பதவிக்கு தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா, நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன், விஜயதாரணி ராமசீனிவாசன், தென்காசி ஆனந்தன் உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.